Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பாபு காணொலி திருடன். திருடங்களுக்கு பேர் தானே திருடன்னு சொல்லுவாங்க. ஒரு திருடனுக்கு தான் பாருங்க, சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையும் யாரை பார்த்தாலும் இவன் திருடனா இருப்பானோ, அவன் திருடனா இருப்பானோ, உங்களை பார்த்தா ரொம்ப திருடமா தெரியுதாங்க. தனித்தனியா இப்படி அவங்கள பார்த்தா திருடன், இவங்களை பார்த்தா திருடன், யாரை பார்த்தாலும் திருடன் சொல்ற மாதிரி எல்லாருமே பாருங்க திருடனுங்க. இப்படி எல்லாரையுமே திருடன் திருடன் சொல்ற ஒருத்தன் பாருங்க, தன்னை தானே பாருங்க உத்தமன்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்தி இருக்கிற அவர் தான் பாருங்க 1ஆம் நம்பர் அக்குமார்க்கு திருடன்ட்டு நாங்க சொல்லலைங்க, நீங்களே இந்த காணொலியில பார்க்க போறீங்க. அந்நியன் திரைப்படம் என்னங்க, சினிமா பத்தி பேச போறீங்களா? உதாரணத்துக்காக சினிமா இழுக்கிறோம். சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த அந்நியன் ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தில் வருகின்ற அம்பி கதாபாத்திரம் யாருக்குமே பொறுப்பு இல்லை, யாருக்குமே சுய கட்டுப்பாடு இல்லை, யாருமே நேர்மையா இருக்க மாட்டாங்க, எல்லாருமே ஊழல்வாதிகளாக இருக்கிறாங்க. நான் மட்டும்தான் உத்தமனா இருக்கிறேன்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்தி நிற்கிற அந்த அம்பி கதாபாத்திரத்தோட மறு உருவமாக வாழ்ந்து நிற்கிற ஜென்மன்னு ஒருத்தர் ஊருக்குள்ள இருக்காருன்னு சொன்னா, இருக்காருன்னு வேற யாரும் சொல்லுங்க, தன்னைத்தானே அவருக்கு அவரே சொல்லிப்பார், அம்பியின் மறு உருவமாக நான் தான் நேர்மையாக இருக்கேன்ட்டு. அவர் யாருங்க?
ஏங்க, இந்த கட்டவரல் இருக்க இந்த பக்கம் வருமா?
எப்படிங்க?
வருமே, பாத்துக்க.
மேஜிக். டீ கிளாஸை கையில வச்சு நீ இந்த வரல அந்த பக்கம் வருது பாருங்க, அந்த வரல இந்த பக்கம் வர வச்சு காட்டுவான்னு மேஜிக் காட்டுறாரு இல்லைங்களா? அவர் தான். ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே பாருங்க, எல்லா ஊழல் பேர் வழிகள், எல்லா ஊழல் பேர் வழிகள், இவர்கள் அத்தனை பேருமே ஊழல்வாதிகள் தான்.
ஏன்னா அவர்கள் அனைவருமே ஊழல் பேர்வழிகள் தான். எல்லா ஊழல் பேர்வழி, எல்லா ஊழல் பேர்வழி.
காரணம் பாருங்க, டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் 1 திருவிழா மாதிரி ஒரு பெரிய ஆடிட்டோரியத்தை புக் பண்ணி கூட்டம் கூட்டமா கூட்டி படி பயங்கரமா பிரம்மாண்டமா வெளியிட்டார் டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் 1. ஆரம்பத்துல எதிர்பார்ப்பு அதிகப்படியாக அந்த சங்கர் திரைப்படத்துக்கு இருக்கிற மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமா எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா பாருங்க, பிரம்மாண்டமா வெளியிட்ட அந்த டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்ட கையோட பாருங்க ஊத்திக்கிச்சு. அடுத்து என்ன பண்ணலாம், பார்ட் 2 வெளியிடுவோம். ஆனா பாருங்க, இந்த வாட்டி ஸ்டேஜில் கிடையாது, கொஞ்சம் வித்தியாசமாக பெரிய பொட்டி, 2-3 பெரிய பொட்டியில மொத்த மொத்தமா அப்படியே ஆதாரங்கள் எல்லாத்தையும் டிஎம்கே இது வரைக்கும் எவ்வளவு கொள்ளை அடிச்சிருக்காங்க அப்படின்னு அது சம்பந்தமான ஆதாரங்களை இமாம் பெரிய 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 பொட்டியில 3 பெட்டியில போட்டு ஆளுநர் அவர்கள்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாங்க. சரி, கொடுத்ததான் கொடுத்தாங்க. டிஎம்கே ஃபைல்ஸ் அவ்வளவு பெரிய பொட்டியில போட்டு அந்த பொட்டிக்குள்ள என்னதான் இருக்குன்னு சொல்லி சும்மா நாச்சும் உருவாய்க்காகவாது போட்டோ வீடியோ எல்லாம் எடுக்கும் போதாவது அந்த பொட்டியை தந்து காட்டிக்கலாம் இல்லைங்களா, எவ்வளவு ஆதாரம் இருக்குன்னு சொல்லி. எப்படி தந்து காட்டுவாங்க? ஏதாவது உள்ள வச்சிருந்தா தானே ஆதாரங்களை பார்த்துக்கோங்கன்னு சொல்லி தந்து காட்டுவாங்க. எதுவுமே இல்லை, மூடி தானே வைக்க முடியும் பொட்டியை. மூடி பூட்டு போட்டு சீல் வச்சுதான் பாருங்க டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் 2 ஆளுநர் அவர்கள்கிட்ட கொண்டு போய் வெளியிட்டாரு. பார்ட் 1 வெளியிடும் போதாவது பிரம்மாண்டமான எதிர்பார்ப்பு இருந்து அப்புறமா தான் ஊத்திச்சு. ஆனா பார்ட் 2 வெளிவந்த கையோட அந்த செகண்ட்லயே பாருங்க சுத்தமா ஊத்திச்சு.
அம்மா அம்மா.
போட்ட திட்டம் எதுவுமே கை கூடாம எல்லாமே ஊத்திக்கிறதுக்கு அப்புறம் தான் பாருங்க உள்ளுக்குள்ளவே இவங்களுக்குள்ளவே வார் ரூமை வச்சு செட்டப் பண்ணி ஒரு ஆடியோ பிடிஆர் அவர்கள் பேசுவதை போல அவரே 30,000 கோடி வந்து ஒரே வருஷத்துல மகனும் மருமகனும் சேர்ந்து கொள்ளையடிச்சிட்டாங்கன்ற ஒரு ஆடியோவை இவங்களே தான் பாருங்க இவங்களுக்கு தேவையான கான்டெக்ட் வரா மாதிரி எடிட்டிங் பண்ணி வெளியிட்டாங்க. வெளியிடும் போது இதுல தக்குரி மலை கை மட்டும் கிடையாதுங்க, மிக முக்கியமான ஒரு சிபிஐ தோத்து போகக்கூடிய அளவுக்கு உண்டான துப்பறியும் புலி புலியா சிங்கமா நாயா நரியா? புலின்னு தான் நினைக்கிறோம். துப்பறியும் புலி. ஏங்க இது பிடிஆர் வாய்ஸ் தான், வேணா உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் போய் புகார் கொடுங்க, சோர்ஸ் எல்லாம் நான் சொல்ல மாட்டேன் எங்க இந்த ஆடியோ வந்ததுன்ட்டு. இவங்க ரெண்டு பேர் தலைமையில் தான் பாருங்க அந்த ஆடியோ வெளியிட்டு பாருங்க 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 எவ்வளவு அநியாயம் அக்கிரமம் ஊருக்குள்ள பண்ணினுங்கிறாங்க ஆட்சி நடத்தணுன்ற பேர்ல அப்படின்னு சொல்லி வெளியிட்ட கையோட பாருங்க அது போலியான ஆடியோன்னு ஆதாரம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணலாங்க, கோர்ட்டுக்கு போய் பார்ப்போம்னு சொல்லி இந்த ஆடியோ சம்பந்தமாக கோர்ட்டுக்கெல்லாம் போனாங்க. கோர்ட்ல பாருங்க இதை விட படு பயங்கரமான தீர்ப்பு வந்து சேர்ந்தது. ஏன்பா ரோட்ல போறவங்க யாராவது சொல்ற பேச்சை கேட்டுன்னு இதெல்லாம் ஒரு ஆதாரம் தூக்கின்னு வந்துருவீங்களாப்பா, உங்களுக்கு வேற வேலை இல்லையான்னு சொல்லி கேஸை டிஸ்மிஸ் பண்ணாங்க. ரோட்ல போறவங்க நம்மள நீதிமன்றமே அதிகாரப்பூர்வமா சொல்லிட்டாங்களே, இந்த அவமானத்துல இருந்து எப்படி மீண்டு வர்றது, விழுந்த அவமானத்தை தூக்கி நிறுத்துறோம் பாருங்கன்னு சொல்லி டிஎம்கே பேச பார்ட் 3 2G சம்பந்தமான ஆடியோவை ரிலீஸ் பண்றோம் பாருங்கன்னு சொல்லி தற்கொலை மலை ரிலீஸ் பண்ணாரு. தற்கொலை மலை வெளியிட்ட இந்த 2G சம்பந்தமான ஆடியோவை கேட்டவங்க யாரா இருந்தாலும், அது திமுக கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி திமுக கட்சி அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, கேட்ட ஒரே ஒரு கேள்வி, ஏன்பா இந்த 2G சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கும் போது ஏதாவது ஆதாரம் இருந்தா கொண்டு வந்து கொடுங்கன்னு கோர்ட்ல நீதிபதி வெயிட் பண்ணியிருந்தேன்னு சொன்னாரு. அந்த மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ஆதாரத்தை கொண்டு போய் கொடுத்துருக்க வேண்டியதுதானே, அதை விட்டுட்டு ஏன்பா சமூக வலைதளங்கள்ல இதை போல வெளியிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்ட கேள்வியை தொடர்ந்து பாருங்க, அதுவும் ஊத்தி முடிச்சு. அதற்கு பிறகு இந்த பக்கம் செந்தில் பாலாஜி வழக்கு, அந்த பக்கம் பொன்முடி வழக்கு, வேற எந்தெந்த பக்கமோ எல்லாரும் மீது வழக்கு என்னென்ன கொண்டு வர முடியுமோ கொண்டு வந்து பாருங்க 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 மக்களே, திமுக கட்சி எவ்வளவு அநியாய அக்கிரமம் பண்றாங்க பாருங்க. அதனால பாருங்க வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில், தேர்தல் வந்து கொண்டிருந்த அந்த சமயத்தில் சொன்னதை சொல்றோம், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கட்சியை புறக்கணிங்க, ஒட்டுமொத்தமான ஓட்டை எடுத்து எங்க கட்சி வாயில போடுங்கன்னாங்க. ஆனா மக்கள் ஓட்டு போட்டது யாருக்குங்க? மார்க் my word, note பண்ணி வச்சுக்கோங்கன்னா நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்து ஓட்டு பெட்டியை எண்ணி முடிக்கும் போது ரிசல்ட் வரும்போது பாருங்க, தென் தமிழகத்துல திராவிட கட்சியை சேர்ந்த எம்பி ஒருத்தன் கூட இருக்க மாட்டான்.
ஐயா இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க குறிச்சு வச்சுக்கங்க. தேர்தல் முடிந்த பிறகு என்னை கேளுங்க. நானும் எங்கே போக போவது கிடையாது, நீங்களும் எங்கே போக போவது கிடையாது. தேர்தல் முடிந்த பிறகு வாக்குப்பெட்டி எண்ணும் பொழுது நான் சொல்லுகின்றேன், தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார். இன்னைக்கு நான் சொல்றேன் ஐயா, குறிச்சு வச்சேன்.
எங்க கட்சியை சேர்ந்த எம்பி தமிழ்நாட்டுல ஒருத்தன் கூட இருக்க மாட்டான், ஓட்டு வாங்க மாட்டான் அப்படின்னு சொல்றதுக்கு பதில் அவர் சொன்ன அதே வார்த்தையில ஒருமையில சொல்றோங்க, நம்ம ஒருமையில பேசி பழக்கம் இல்ல. எங்க கட்சியை சேர்ந்த எம்பி ஒருத்தன் கூட ஒரு ஓட்டு வாங்க மாட்டான் வரமாட்டான்னு சொல்றதுக்கு பதிலாக வழக்கம் போல பாருங்க டங்கு ஸ்லிப் ஆகி நாக்கு பெடறியே.
வாக்குப்பெட்டி எண்ணும் பொழுது நான் சொல்லுகின்றேன், தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார், ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார்.
ஆனால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலோட ரிசல்ட் எல்லாருக்குமே தெரியும். திமுக கட்சி தான் பாருங்க 40க்கு 40 வாங்கினாங்கன்ட்டு. இந்த ரிசல்ட்டை பார்த்து தற்கொலை மலைக்கு இன்னும் பாருங்க வெறி தலைக்கு ஏறிடுச்சு. இன்னப்பா என்னென்னமோ நம்ம செட்டப் பண்ணி என்னென்னமோ எதையோ கொண்டு போகணுமே மக்கள் கிட்ட, ஆனா எதுவுமே செல்ஃப் எடுக்காம இந்த மாதிரி 40க்கு 40 திமுக கட்சி வாங்கிட்டாங்களே, என்ன பண்ணலாம், கள்ளக்குறிச்சியில ஏதாவது பண்ணலாம்னு சொல்லி கள்ளக்குறிச்சி வழியாக முயற்சி பண்ணி பார்த்தாரு.
ஆனால் நாங்கள் நினைப்பது இது நிச்சயமாக இந்த தேர்தலிலே எதிரொலிக்க வேண்டும். இந்த தேர்தலில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இது எதிரொலிக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை.
விக்கிரவாண்டி தேர்தலில் ஏதாவது பண்ணலாம்னு சொல்லி. ஆனா பாருங்க விக்கிரவாண்டி தேர்தல் ரிசல்ட்டும் உலகத்துல இருக்க இல்லாத எல்லா பொய்யும் மொத்தமா மூட்டை கட்டி தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாச்சு. அவ்வளவு பொய்யையே மூட்டை கட்டி கொண்டு போய் சேர்த்த பிறகும் கூட பாருங்க, நம்மளால ஓட்டு வாங்கி ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல. இதற்கு பிறகு தமிழ்நாட்டுல என்ன மாதிரி விஷயத்தை உருட்டி வச்சு அரசியல் பண்றதுங்க? பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணலாங்க, லண்டன்ல போய் செட்டில் ஆக வேண்டியதான். என்னங்க பக்கத்துல ஏதோ வீடை வாடகை எடுத்து செட்டில் ஆகிற மாதிரி பேசுறீங்க. லண்டனுங்க வெளிநாடு, எப்படி அங்க போய் செட்டில் ஆக முடியும்? காசு காசு துட்டு தற்கொலை மலைக்கு ஏதுங்க? அதான் அடிச்சு வச்சிருக்காராமே 10,000 கோடி. நாங்க சொல்லலங்க, யார தாயாக தகப்பனாக அண்ணனாக தம்பியாக உற்றாராக உறவினராக உயர்ந்த நட்போடு நண்பனாக நினைச்சிருந்தாரோ அந்த மாதிரி பாசத்தோட இருந்த அவரே பாச கயிறாக மாறி அவர் கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்ச அந்த நொடியில் இருந்து அதற்கு பிறகு வெளிவந்த உண்மையை அதோ கொட்டினார் பாருங்க.
எனக்கு நான் உண்மையிலே நான் தகப்பனாகவும் தாயாகவும் இவரை பார்க்குறேன். எனக்கு அண்ணாமலையை விட்டா வேற யாரும் இல்லை. எனக்கு என் குடும்பமே, எனக்கு என் லைஃபே, என் ஒய்ஃபு, என் பிள்ளைங்க, அண்ணாமலை இவ்வளவுதான். அந்த மாதிரி கண்மூடித்தனமா நீ மட்டும்தான் உலகமேன்னு உன்னை நம்பி இருந்தேன்.
10,000 கோடியை பாருங்க தற்கொலை மலை சேர்த்து வச்சிருக்காங்க. 3 வருஷத்துல அரசியலுக்கு வந்த 3 வருஷத்துல பாருங்க, மாநில தலைவராக பதவி ஏற்றதில் இருந்து பாருங்க 10,000 கோடியை இது வரைக்கும் சம்பாதிச்சிருக்காராம். அப்படி சம்பாதிச்ச 10,000 கோடியை வெளிநாடுகள்ல முதலீடு பண்ணியிருக்காராம். யார் யார் பேர்லங்க? தற்கொலை மலையோட மனைவி பேர்ல பாருங்க நிறைய வெளிநாடுகள்ல சொத்து வாங்கி போட்டிருக்காராம், முதலீடு பண்ணிருக்காராம். இது போக தற்குறி மலையோட மைத்துனர்கள் அவர்களின் பெயர்ல எண்ணிலடங்காத முதலீடுகள் பாருங்க வெளிநாட்டுல பண்ணி வச்சிருக்காராம். மொத்தமா சேர்த்து தற்கொலை மலை கையில இப்போதைக்கு இருக்கிற இருப்பு 10,000 கோடி.
பதவிக்கு ஒரு மாநில தலைவராக வந்த அந்த 3 ஆண்டுகள்ல இவர் குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு 10,000 கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்காரு. இவர் குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு 10,000 கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்காரு.
ஏங்க கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணுங்க. 10,000 கோடியை தற்கொலை மலை எப்படியும் 3 வருஷத்துல சம்பாதிச்சிருக்க முடியும்? நம்புற மாதிரி இல்லைங்களேங்க அப்படின்னு யாராவது கேட்டுற போறாங்க அப்படின்றதுக்காக தான் பாருங்க அந்த இன்டர்வியூல கிட்டத்தட்ட 1 மணி நேரம் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. நிறைய சேனல்ல கொடுத்துருக்காரு. மிக முக்கியமான இன்டர்வியூ இதுதான். தற்குறி மலை கூடவே இருந்து குழி பறிச்ச துரோகி, 10,000 கோடியை கொள்ளையடிச்ச கொள்ளைக்காரன், அவர் 1ஆம் நம்பர் அயோக்கியன் திருடன் சொல்லி 1 மணி நேரம் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு பாத்தீங்களா. அந்த இன்டர்வியூ போய் பாத்தீங்கன்னா 10,000 கோடி இவர் எப்படி சம்பாரிச்சாரு அப்படின்றத விலாவரியாக சொல்லியிருக்காரு. சுருக்கமா நம்ம சொல்லணும்னு சொன்னா நிறைய துறைகளை கையில வச்சுக்கின்னு 10 வருஷ காலத்துல ஆட்சி பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா. இப்போ அவங்க தான் பண்ணுகிறாங்க. என்ன மெஜாரிட்டியில மைனாரிட்டியில பண்ணிருக்கிறாங்க. ஸோ 10 வருஷ காலத்துல மெஜாரிட்டியில ஆட்சி பண்ணும் போது நம்ம கட்டுப்பாட்டு உள்ள இருக்கிற எல்லா துறைகளின் மூலமாக மிரட்டி சம்பாதிச்சு புடுங்கின துட்டாம இந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம யோசிச்சு பார்க்கணும். காங்கிரஸ் கட்சி பெரிய கட்சி, தேசிய கட்சி, ரொம்ப பழைய கட்சி, 50 வருடங்களாக நம்ம நாட்டை ஆட்சி பண்ண கட்சி. அவங்க கிட்டவே பாருங்க, இவங்க கிட்ட இருக்கிற அளவுக்கெல்லாம் பணம் இல்லவே இல்லை. நாடாளுமன்ற தேர்தல் வந்த சமயத்துல பாருங்க, அவங்களுக்கு எந்தெந்த வகையில எப்படி எப்படிலாம் நம்ம ஜி தொல்லை கொடுக்கணுமோ அவ்வளவு தொல்லை கொடுத்து காங்கிரஸ் கட்சியோட நிறைய அக்கௌண்ட்டை முடக்கினாங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க பாருங்க, குரூப்பா போனவங்க இந்த அக்கௌண்ட் எல்லாம் முடக்கிய காரணத்தினால அங்கிருந்து ட்ரெயின் டிக்கெட் கூட புக் பண்ணிட்டு திரும்பி வர முடியாத சூழ்நிலையில மாட்டினாங்க. அவ்வளவு பெரிய தேசிய கட்சி காங்கிரஸ் கிட்டவே பணம் இல்லாம தவிச்சு நிற்கும் போது, ஆனா பிறகு தற்குறி மலை ஒரு சாதாரண மாநில தலைவர் பதவியில இருக்கிறவர், அவர் போற எல்லா இடத்துலயும் எவ்வளவு பெரிய பெரிய விழாலாம் நடத்துறதுக்கு இவருக்கு ஏதுங்க காசு, எங்க இருந்து வருது அந்த காசுன்ற ஒரு விஷயத்தை தான் பாருங்க எக்ஸ் தம்பி பட்ட புகழான திருச்சி சூர்யா அவர்கள் புட்டு புட்டு வச்சிருக்காரு.
அண்ணாமலை பிரிக்ஸ்னு ஒரு பிரிக்ஸ் ஆரம்பிக்கிறார் சார் திண்டுக்கல்ல. அங்க இருக்கக்கூடிய திமுக அமைச்சரை கூப்பிட்டு அங்க இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளையும் வாய்வழி உத்தரவா நாளைக்கு எங்க கவர்மெண்ட் கான்ட்ராக்டுக்கு நீங்க கல் எடுத்தாலும் முதல்ல நீங்க இங்க இருந்து தான் எடுக்கணுங்கிறாரு.
ஏற்கனவே மெஜாரிட்டியோடு கடந்த 10 ஆண்டு காலமாக தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சியில் இருந்த சமயத்தில் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற துறைகள் எல்லாம் கட்டுப்படுத்தி வந்ததன் மூலமாகவும், இது போக நாங்க தான்ப்பா அடுத்த 5 வருஷத்துல தனி பெரும்பான்மையா 400 பார் சீட்டு வாங்க போறோம், அதனால எங்ககிட்ட முன்னாடியே யார் யாருக்கு என்னென்ன ஃபேவர் வரணுமோ அவங்க எல்லாரும் எங்ககிட்ட அட்வான்ஸ் புக்கிங் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுவதன் மூலமாக உங்களுக்கு தேவையான இடத்த துண்டு போட்டு நீங்க அப்பதான் புடிக்க முடியும்ட்டு 5 வருஷத்துக்கு நாங்க தான் அடுத்து ஆட்சிக்கு வரப்போறோம்னு சொல்லி சுத்தி அதன் மூலமாக சுத்தந்து
எழுதி கொடுக்குறேன், கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும். எழுதி வச்சு எழுதி கொடுத்துட்டு போறேன். பாரதிய ஜனதா கட்சி ஒரு சரித்திர வெற்றி. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், கொங்கு பகுதி எல்லாம் முழுசா மாறிடுச்சு.
இப்படி எல்லாத்தையும் சுத்தி மொத்தமா சுருட்டி வாரி எடுத்துன்னு போய் சேர்த்து வச்சிருக்கதான் பாருங்க 10,000 கோடி.
அவர் லண்டன் போகாம இருக்கிறதுக்கு காரணமே அவர் இங்க இருந்து லண்டன் கிளம்புனாருன்னா அவருடைய மச்சான் திமுக அரசால கைது செய்ய காத்திருக்காங்க.
சரிங்க, 10,000 கோடி தற்கொலை மலை அடிச்சு வச்சிருக்கான்றது உண்மையா இருக்கட்டுங்க. சூர்யா அவர்கள் வெறும் வாயில் தானே சொல்றாரு, அது சம்பந்தமான ஆதாரத்தை கொடுக்குறேன்னு சொல்றாரு, எதுவுமே கொடுக்கலீங்களேங்க. ஏன் அவர் கொடுக்கணுங்க? எதுக்கு அவர் ஆதாரத்தை கொடுக்கணுங்க? இப்ப அவர்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்றாரு. சரியான சந்தர்ப்பத்துல பெரிய அளவுல எல்லார் முன்னாடியும் அந்த ஆதாரத்தை ரிலீஸ் பண்றேன்றாரு. அவர் ஆதாரத்தை ரிலீஸ் பண்றாரோ இல்லையோங்க, ஆனா பாருங்க தற்குறி மலை 10,000 கோடியை 3 வருஷத்துல அடிச்சு வச்சிருக்காரு, வெளிநாட்டுல முதலீடு பண்ணிருக்காருன்னு அவர் சொல்லிட்டாரு இல்லைங்களா? அவர் சொல்லிட்டாருங்க, நீங்க இல்ல நிரூபிங்க. என்னங்க தற்குறி மலையோட தாரக மந்திரத்தை சொல்றோங்க. போற போக்குல எல்லார் மீது அவதூற வாரி இறைச்சிருவேன் நான். இவங்க கிட்ட இத்தனை ஆயிரம் கோடி இருக்கு, அவங்க கிட்ட இத்தனை ஆயிரம் கோடி இருக்குன்னு நான் சொல்லிடுவேன், இல்ல நீங்க நிரூபிங்க.
நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க 2010 கோடி இல்லைன்னு நீங்க ப்ரூவ் பண்ணுங்க.
அதே கணக்கு அதே பந்து தான் தற்குறி மலைக்கும் வந்து போயிடும். 10,000 கோடி நீங்க அடிச்சு வச்சிருக்கீங்கன்னு சூர்யா அவர்கள் சொல்றாருங்க,
இவர் குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு 10,000 கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்காரு.
இல்ல நீங்க நிரூபிங்க. அதை விட்டுட்டு அவர் சொல்றது போய் என் மீது இல்லாத பொல்லாத அவதூறுலாம் வாரி இறைக்கிறான்னு சொன்னா எப்படிங்க? அவர் சொல்லிட்டாரு, நீங்க நிரூபிங்க.
இந்த ஆளுக்கு எந்த பதவியுமே இல்லை. இப்பயே 10,000 கோடி ரூபாய் சொத்து சேர்த்துட்டான். இவனை நாளைக்கு நீ முதலமைச்சராவோ மத்திய மந்திரியாவோ ஆனானா தமிழ்நாடே தூக்கி வாரி தின்றுவான். இவனெல்லாம் வளர விடக்கூடாதுங்க.
இதையே நிரூபிக்கிறதுக்கு தனதான் எப்படிங்க? அடுத்தடுத்து என்னென்னமோ சொல்லியிருக்காரு. இப்போ லாக்கர் இருக்கு இல்லைங்களா, பேங்க்ல இருக்கும் இல்லைங்களா லாக்கர், அந்த லாக்கருக்குள்ள மிஞ்சி போனா என்ன வைப்பாங்க? மிக முக்கியமான பொருள், இல்ல நமக்கு வேண்டிய ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட், இல்ல ஒரு சில இடங்கள்ல பாருங்க நகை, இப்படி வைப்பாங்க. வைக்கிறது வழக்கம் பேங்க்குள்ள இருக்கிற லாக்கர்ல. ஆனா பாருங்க தற்குறி மலையோட லாக்கருக்குள்ள என்ன வச்சிருக்காரு பாருங்க,
நீ தான் எல்லா வீடியோவும் கையில வச்சிருக்கிறிய, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. அவர் எங்க வச்சிருக்காரு, எந்த பேங்க் லாக்கர்ல வச்சிருக்காருன்னு வரைக்கும் எனக்கு தெரியும்.
வீடியோ வீடியோ ஆதாரம் ஆதாரம், பென்டிரைவ் பென்டிரைவ். நாட்டு மக்களுக்கு தேவையான விஷயம் அடங்கிய பென்டிரைவோ வீடியோ ஆதாரம்லாம் கிடையாதுங்க.
வீடியோ வீடியோ, அதுவும் யார் யார் வீடியோங்க? எல் முருகன் வீடியோ,
கேசவ விநாயகத்தோட வீடியோ 4 வீடியோக்கு மேல இருக்கு. எல்முருகன் வீடியோ இருக்குது, வினோஜ் பி செல்வத்தோட வீடியோ இருக்குது. இது மாதிரி பிஜேபியில் முக்கியமான நீங்க இன்னொரு ஹைலைட்டுமே சொல்றேன்.
இப்ப சொன்ன பெயர் கொண்டவர்களோட வீடியோ எல்லாம் நிறைய இருக்குங்களா. இருந்தாலும் பாருங்க, அதிகமான வீடியோ யாருது இருக்குன்னா வயநாடன் தம்பானோட வீடியோவா. ஏதோ பாருங்க, இந்த வரலாற்று சிறப்புமிக்க காட்சியோ இல்ல வரலாற்று சிறப்புமிக்க ஏதோ ஒரு பக்கத்தை பாருப்பா அப்படின்னு காட்டுற மாதிரியே என்கிட்ட எக்கச்சக்கமான வீடியோ இருக்குங்க, நம்பிக்கை இல்லையா, வேணும்னா பாருங்கன்னு தற்கூரி மலை பாருங்க, நம்ம தம்பான் அவர்கள் சம்பந்தப்பட்ட வீடியோவை எக்ஸ் தம்பி கிட்ட காட்டினாலாம்.
கேசவ விநாயகத்தோட வீடியோவை இங்க பாருங்களேன் பிரதர், அவன் எவ்வளவு வச்சிருந்தானே அப்படின்னு என்கிட்ட காட்டுறேன்.
சரி, எப்படிங்க வெக்கமான சூடு சொன்னலாம இதே போல அடுத்தவங்க வீடியோவை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் அதை சேர்த்து வச்சு லாக்கர்ல வச்சுக்கின்னு இதை பாருங்க பாருங்கன்னு அடுத்தவங்க எல்லாம் போட்டு காட்டினாரு தற்கொலை மலை. சந்தேகமே வேண்டாங்க, வேமா சூசோ இவங்களுக்குலாம் இல்லைன்னு அடிக்கடி நம்ம சொல்வதை பாருங்க, உண்மையிலேயே அவங்களே நிரூபிச்சிட்டாங்க. 100% அந்த வார்த்தை இவங்களுக்கு தான் பொருத்தமாக பொருந்தி போகும். கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம இதே போல வீடியோவை கையில வச்சுக்கினே சுத்தத்தோடு மட்டுமல்லாமல் இதே போல வீடியோவை காட்டுறாங்க பாத்தீங்களா, பாருப்பா நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி. இது எப்படி இது
இதுக்கு பேர் தான் மாமா வேலைன்னு சொல்லுவாங்க.
இப்படி உங்க கட்சிக்குள்ள இருக்கிற மிக முக்கியமானவர்களோட வீடியோவை தான் ஒட்டு மொத்தமா பாருங்க சுருட்டி சுத்தி லாக்கருக்குள்ள தற்கொலை மலை பத்திரமா வச்சுன்னு காரணம். யாராவது ஏதாவது தற்கொலை மலையாகிய நான் கட்சிக்குள்ள இப்படி பண்றேன் அப்படி பண்றேன் அவ்வளவு கொள்ளையடிக்கிறேன் இவ்வளவு கொள்ளையடிச்சு சேர்த்து வச்சிருக்கேன்ற ஒரு உண்மையை மேலிடத்துல கொண்டு போய் சொன்னீங்க, இந்த வீடியோ பாருங்க பப்ளிக் ஆயிடும். ஏதோ போனா போட்டோன்ட்டு கேடி ராகவன் வீடியோ மட்டும் வெளியிட்டு அவரை மட்டும் துரத்தி விட்டோம். வேற யாராவது என்கிட்ட விவகாரம் வச்சுக்கினீங்க அப்புறம் பாத்துக்கோங்க, லாக்கருக்குள்ள இருக்கிற வீடியோ மீடியா வழியா வந்துடும் சொல்லி மிரட்டினுக்காரான்.
இங்க அதனாலதான் எவனுமே நாளைக்கு இந்த ஆளை மீறி வெளியில பேச மாட்டாங்க. எல்முருகனோ கேசவ விநாயகமோ ஏன் பேசாம இருக்கிறாங்க? அவ்வளவு பேரோட லாக்கிங் இருக்குது.
இப்ப நம்ம காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்களில் ஒரு சில நண்பர்களுக்கே சந்தேகம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏதாவது ஒரு கட்டத்துல. ஏங்க இதெல்லாம் உண்மையா இருக்குமா, நம்புற மாதிரியே தெரியலையேங்க, ஏதாவது ஆதாரம் இருக்குதான்னு கேட்கலாம். ஆதாரம் ஒண்ணுமே கிடையாதுங்க. மௌனம் சம்மதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் ஆதாரம். உதாரணத்துக்கு காயத்ரி ரகுராம் அவர்கள் தற்குறி மலையன் கோவோட கட்சியில இருக்கும்போது பாருங்க, அவர் சம்பந்தப்பட்ட ஆதாரங்களை வார் ரூம்லாம் வச்சு இதே போல ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரையும் மிரட்டினுக்காருன்னு சொல்லி ஆதாரத்தை ரிலீஸ் பண்ணாங்க. உடனே தற்குறி மலை பொங்கி எழுந்து, நான் செட்டப் பண்ணி வச்சிருக்கிற வார் ரூம் ரகசியத்தை வெளியே சொல்லிட்டீங்களா, இனிமே நம்ம கட்சிக்குள்ள உங்களுக்கு இடம் கிடையாது, வெளியே போங்கன்னு சொல்லி அவங்க இந்த கட்சிக்குள்ள இந்த ரகசியத்தை வெளியே சொன்ன உடனேயே காயத்ரி ரகுராம் அவர்களை அவங்க கட்சியை விட்டு தூக்குனாங்க. இப்ப பாருங்க, அவங்களாவது பதிவு தான் போட்டாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இன்டர்வியூ கொடுத்தாங்க ஓப்பனா.
சமூகத்தில் நான்லாம் கட்சியில் இருக்கும்போது சில யார்ட் ஸ்டிக் வச்சிருந்தேன். அவங்க மேலே சமூக விரோதிகள் மாதிரி இருந்தாங்கன்னா அவங்கள நான் ரொம்ப என்கரேஜ் பண்ண மாட்டேன். சில பேர் இப்போ சமீப காலத்தில் நிறைய சமூகத்தில் சில குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அதிகமாக இருக்கிறது சில மாவட்டங்களில். இல்லை, கட்சிக்கு பதவி கிடைத்தவர்கள் அவங்க.
ஏன் அவங்க மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலங்க? அதான் அமித்ஷா அவர்கள் ஓப்பனா மேடையில் திட்டினார் இல்லைங்க, அவங்க கட்சிக்குள்ள இதை போல சமூக விரோதிகள் தற்கொலை மலை வந்ததுக்கு அப்புறம் தான் அதிகப்படியாக வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு உண்மையை சொன்னதுக்கு அப்புறம் அவங்களை ஏன் கட்சியை விட்டு தூக்கலங்க? சும்மாவே ஏன் இருக்கிறார் தற்கொலை மலை? தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொன்ன அதே விஷயத்தை தான் பாருங்க, செல்வ பெருந்தகை அவர்கள் ஆதாரபூர்வமாக புத்தகம் வெளியிட்டார். சுமார் 1977 வழக்குகளை தாங்கிக் கொண்டு 261 பேர்கள் குற்ற பின்னணிகளோடு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு பட்டியலே வெளியிட்டாரு.
அவங்க சொன்ன விஷயத்தை தான் அவர் புத்தகமா போட்டாரு. அவர் புத்தகமாக போட்ட விஷயத்தை தான் பாருங்க, அதுக்கு முன்னாடியே தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பிரஸ்ல சொன்னாங்க. உண்மையை சொன்ன தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மீது எந்த நடவடிக்கை எடுக்காமல் அது குறித்து தற்கொலை எதுவுமே பேசாம அமைதியாக இருக்க வேண்டிய காரணம் என்ன? அப்ப அந்த இடத்துல மௌனம் சம்மதம் அப்படின்னு ஒரு ஃபார்முலா தானே ஒர்க் ஆகுது.
யோசிக்க வேண்டிய விஷயம்.
திருச்சி சூர்யாவாவது பாருங்க, இவங்க கட்சியை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தற்கொலை மலை என்ன மாதிரி அகுமாருக்கு திருடன்னு சொல்லி ஆதாரங்களை வெளியிட போறேன்றாரு. ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவங்க கட்சிக்குள்ள இருந்துன்னு சொல்றாங்க, சமூக விரோதிகள் அதிகப்படியாக தற்கொலை மலை சேர்த்து வச்சிருக்காருன்ட்டு. ஏன் அவ்வளவு பேரை சேர்த்து வச்சிருக்காருங்க? தற்கொலை மலைக்கு தேவையான சேர்க்கணும்னு சொன்னா, சேர்த்ததை கொண்டு போய் வெளிநாட்டுல சேர்க்கணும்னு சொன்னா அதற்கு தேவை இவருக்கு தேவையான சமூக விரோதிகளை சேர்த்து அவர்கள் மூலமாக இப்படி சேர்க்கிற வழியை பார்த்து தானே ஆகணும். அப்படி பார்த்த வழியை தான் பாருங்க திருச்சி சூர்யா பார்த்துனுக்காரு.
நாளைக்கு நான் அண்ணாமலையோட மச்சான் இங்க தமிழ்நாட்டுக்குள்ளார வாங்கின சொத்தை சொல்லட்டுமா, இல்ல அவர் மனைவி வெளிநாடுகள்ல முதலீடு பண்ணிருக்க சொத்தை சொல்லட்டுமா? அந்த 3 வருஷத்துக்குள்ளார.
அதெல்லாம் தப்புங்க, பொய்யுங்க, அவதூறு பரப்புறாரு அப்படின்னு சொன்னா ஏன் இப்ப கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பின்னாடி இருக்கிற ஃபேஸ் தற்கொலை மலை ஃபேஸ் தான் சுட்டாருன்ட்டு RS Bharathi அவர்கள் சொல்லிட்டாருன்னு சொல்லி அவர் மீது அவதூறு வழக்கு போட்டிருக்காரு இல்லைங்களா? அதே மாதிரி திருச்சி சூர்யா அவர்கள் மீது என் மீது இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் சொல்லி அவதூறு பரப்பிருங்கன்னு சொல்லி அவர் மேலேயும் சேர்த்து ஒரு வழக்கு போட வேண்டியதானே? ஏன் போடாம அவர் கொடுக்குற இன்டர்வியூ எல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சு மொத்தமா பார்த்துனுக்காருங்க. இந்த இடத்திலும் பாருங்க, மௌனம் சம்மதத்திற்கு சுத்தமான அறிகுறி. இந்த கொள்ளையடிக்கிற வழிகாட்டி இருக்காங்க இல்லைங்களா, தலைவன் எவ்வழியோ தொண்டன் அவ்வழி. அதிகாரப்பூர்வமாக சட்டத்துக்கு விரோதமான ஒரு சட்டத்தையே ஏற்றி எலக்ட்ரால் பாண்டு மூலமாக ஆயிரக்கணக்கான கோடியை கொள்ளையடிச்சு முன்னோடியாக வழிகாட்டியாக தலைவனே இருக்கும்போது தலைவனுக்கு கீழே இருக்கிற இதை போல சின்ன சின்ன தலைவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அதை வழிகாட்டியாக முன்னோடியாக எடுத்துக்கொண்டு அவரே அவ்வளவு கொள்ளையடிக்கிறார், நம்ம இதை கொள்ளையடிச்சான்னா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால பாருங்க, ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியோட கடைசியில் நம்ம சொல்வது என்னவென்றால், திருடனுக்கு தான் பாருங்க, நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாரையும் பார்க்கும்போது திருடன் மாதிரியே தெரியும். யாரு ஒன்னா நம்பர் அக்குமார்க்கு திருடனாக இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தையும் சேர்த்து கமெண்ட் பண்ணும்போது ஒரிஜினல் திருடன் யாருன்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.